ஹேர் ஃபால் பிரச்சனைங்கிறது வந்து இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு வந்து இருக்குது. அந்த ஹேர் ஃபாலை வந்து தடுக்கிறதுக்கான டிப்ஸை வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காயை உடச்சி அந்த தேங்காயை வந்துட்டு அதிலிருந்து பாதி தேங்காயை எடுத்து துருவி அதை வந்து அரைச்சி அதிலிருந்து தேங்காய் பால் எடுத்து வடிகட்டி அதை வந்து குளிக்கும்போது தலையில் அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்து தலையை நல்லா தலை காஞ்ச உடனே வந்துட்டு தேங்காய் எண்ணெயை வந்துட்டு அப்ளை பண்ணணும். நீங்கள் வந்து தேங் தேங்காய் பால் போட்டு குளிச்சுட்டு வரும்போதே வந்துட்டு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து என்னதான் குளித்தாலும் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்ச மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து அதை காய வச்சுட்டு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தடவலாம். இது ஒரு டிப்ஸு. இந்த மாதிரி நீங்கள் தடவும் போது வந்துட்டு முடி வந்துட்டு ரொம்ப நல்லா க்ரோத் ஆகும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரே வாரத்தில் முடி வளர்ந்துரும், முப்பது நாளில் வந்துட்டு அடர்த்தியான முடி வளர்ந்துரும், அந்த மாதிரியெல்லாம் வந்து நான் பொய்யெல்லாம் சொல்ல விரும்பலை. நீங்கள் வந்து ஒ ஏதாவது ஒரு டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும் முடி வளர்கிறதுக்கு. நம்மளுக்கு வந்து எடுத்த உடனே வந்துட்டு முடி வந்துட்டு ரொம்ப உதிர ஆரம்பிச்சிருக்காது. படிப்படியாக தான் வந்து முடி உதிர ஆரம்பிச்சிருக்கும். நம்மளோட டென்ஷன் ஸ்ட்ரெஸ்னால தான் வந்துட்டு முடியெல்லாம் உதிர ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் வளர்றது மட்டும் முப்பது நாளில் வளர்ந்துடணும், ஒரு வாரத்தில் வளர்ந்துடணும் அப்படின்னா எப்படி வளரும்? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலும் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் வந்துட்டு அதை விடாமல் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் வந்துட்டு ரிசல்ட்டே தெரியும். முதியார் கூந்தல்னு வந்து ஒரு செடி இருக்குது. ஆக்சுவலாக வந்து அது வந்து தரையில் படற கொடி. அந்த கொடியை வந்து நீங்கள் வேரோட பிடுங்கி எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஏழுலேருந்து எட்டு அடி பதிமூணு அடி வரையும் கூட வளர்ந்துருக்கும். அந்த அளவுக்கு நீளமாக இருக்கும். அதை வந்து நம்ம தலையில் வச்சா வந்துட்டு சவுரி முடி மாதிரியே இருக்கும். அது பேர் வந்து முதியார் கூந்தல். அந்த செடியை வந்து பிடுங்கி அதை வந்துட்டு காய வச்சு பொடி பண்ணி அரைச்சி அதை வந்து நீங்கள் சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னாலும் வந்துட்டு ஹேர் க்ரோத் நல்லா ஆகும். முடி கொட்டுறது நின்று போயிடும், ரொம்ப அடர்த்தியாக வளரும் முடி. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் கரிசலாங்கண்ணி. அதை வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி அதை வந்துட்டு முடியில் வந்து நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹேர் க்ரோத் நல்லா ஆகும், அடர்த்தியாக முடி நல்லா வளரும். எண்ணெய் வந்து காய்ச்சறது அப்படின்னா வந்துட்டு இப்போல்லாம் வந்து அடுப்பில் வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சு காய்ச்சிடுறீங்க எண்ணெயை. ஆக்சுவலாக வந்து எண்ணெய் காய்ச்சறதுன்னா அது கிடையாது. தேங்காய் எண்ணெயில் வந்து கரிசலாங்கண்ணியை வந்து உள்ளே போட்டு வச்சு காலையில் அடிக்குதுல்ல ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள இளம் வெயில், அந்த வெயில், சாயங்காலம் அடிக்குள்ள ஆறுலேருந்து ஏழு அந்த இளம் வெயில் வச்சு வச்சு நாற்பத்தி எட்டு நாள் வச்சு வச்சு காய்ச்சி எடுக்கணும். அதுக்கு பேர் தான் வந்து எண்ணெய் காய்ச்சறது. ஆனால் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சிடுறீங்க. அந்த மாதிரி காய்ச்சும் போது வந்துட்டு முழு சத்து வந்து என்றைக்குமே கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் வெயிலில் வச்சு வச்சு காய்ச்சி எடுக்கும்போது மட்டும்தான் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சத்து வந்துட்டு முழுமையாக கிடைக்கும். முடி வந்துட்டு அடர்த்தியாக கரு கருன்னு வளரும். நிறையா பேர் வந்துட்டு எண்ணெயே தேய்க்க மாட்டீங்க. பத்து நாள் ஆனாலும் ஒரு மாதம் ஆனாலும் வந்து எண்ணெயே தேய்க்க மாட்டீங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வெளியில் போகும்போது வந்து எண்ணெய் வடிஞ்சதுன்னா மூஞ்சி வந்துட்டு நல்லா இருக்காது. அந்த மாதிரி நினச்சிட்டு வந்து நீங்கள் எண்ணெயே தேய்க்க மாட்டீங்க நிறையா பேர். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, நைட்டு தூங்கும்போது வந்துட்டு தலையில் வந்து நல்லா மசாஜ் பண்ணி எண்ணெயெல்லாம் போட்டு தூங்கிக்கோங்க. காலையில் எந்திரிச்சு ஹே ஹேரை வந்துட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் கூட வாஷ் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்துட்டு எண்ணெய் போடாமல் இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு முடி வளரவே வளராது. தலை தலை வந்துட்டு ஹீட்டாக இருந்தாலுமே வந்துட்டு முடி வந்து வளரவே வளராது. எப்பயுமே வந்துட்டு நம்ம வந்து பாதத்தை வந்துட்டு ஹீட்டாக வச்சுக்கணும், தலையை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். தலை வந்துட்டு ஹீட்டாக இருக்கிறதுனாலே வந்துட்டு ஹேர் ஃபால் நிறையா ஆகும், முடியோட அட அடர்த்தியே வந்துட்டு போயிடும். நிறைய பேர்த்துக்கெல்லாம் வந்து சுண்டு விரல் அளவுக்கு தான் முடியே இருக்கும். ஸோ இதை இதை வந்து தடுக்கிறதுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி அதை வந்துட்டு தலையில் போட்டு ஒரு முப்பது நிமிஷம் வந்துட்டு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் வந்து ஹேரை வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு ட்ரை ஹேரில் வந்துட்டு போடணும். எண்ணெய் தேய்ச்சிருக்கும் போது வந்துட்டு வெங்காயத்தை தலையில் அப்ளை பண்ணக்கூடாது. ட்ரை ஹேரில் வந்துட்டு சின்ன வெங்காயத்தை அரைச்சி அதை வந்துட்டு முப்பது நிமிஷம் தலையில் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் வந்து ஹேரை வந்து வாஷ் பண்ணிட்டு வரலாம். இதனால் வந்துட்டு ஹேர் ஃபால் ஆகிறது வந்துட்டு குறையும், தலையும் வந்துட்டு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அலோவேரா அதை வந்து எடுத்து அதை கட் பண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நடுவில் வந்து கிழிச்சிட்டு வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து அந்த சதைப்பகுதி இருக்கும். அந்த சதைப்பகுதிக்குள்ளே வெந்தயம், அந்த வெந்தயத்தை வந்துட்டு வச்சு அதை வந்துட்டு லா மூடி வச்சுருங்க. ஒரு ஓவர் நைட் இருக்கணும். நைட்டு ஃபுல்லாக வச்சு காலையில் எடுத்து அந்த உள்ளே இருக்க அந்த சதைப்பகுதி வெந்தயத்தையோ எடுத்து போட்டு அரைச்சி அதை வந்துட்டு தலையில் வந்துட்டு அப்ளை பண்ணி ஒரு தேர்ட்டின் மினிட்ஸ் விட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஹேர் க்ரோத் நல்லா ஆகும், தலை வந்துட்டு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு ரெண்டு தடவை வந்துட்டு நீங்கள் இந்த இதை வந்து யூஸ் பண்ணலாம். மெயினாக பெண்கள் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளும் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஜென்ட்ஸ் வந்துட்டு புதன் சனி இந்த ரெண்டு நாளும் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது முடி வந்துட்டு நல்லா வளரும். பொதுவாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனா வந்துட்டு தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வந்துட்டு எண்ணெயை போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வந்துட்டு ஊற விட்டு அதுக்கப்புறம் ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வந்துட்டு நீங்கள் வந்து குளிக்கணும். இந்த மாதிரி குளிக்கும்போது வந்துட்டு முடி வந்துட்டு ரொம்ப நல்லாவே வளரும். உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எல் நிறையா இது சரியாகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து முடி வந்து வளர ஆரம்பிச்சிரும். இதை வந்துட்டு இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்துட்டு சூரிய உதயத்துக்குள்ளே குளிக்கிறது வந்துட்டு ரொம்பவே நல்லது.
இந்த எண்ணெய் தேய்ச்சி குளித்த அன்னைக்கு வந்துட்டு பிரண்டை சட்னி சாப்பிட்றது வந்துட்டு ரொம்பவே நல்லது. இல்லை வந்துட்டு கொள்ளு சாப்பிட்லாம், எள்ளுருண்டை ஒன்று சாப்பிட்லாம். இது இது எதுக்கு அப்படின்னா வந்துட்டு நிறைய பேர்த்தோட உடம்பு வந்துட்டு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது வந்து ரொம்பவே வந்துட்டு உடம்பு வந்து குளிர்ச்சி ஆயிரும். பிரண்டை ஹீட்டு, எள்ளுருண்டை கொள்ளு இது எல்லாமே வந்துட்டு ஹீட்டு. அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு சாப்பிட சொல்கிறது. சூட்டு உடம்புக்காரங்களுக்கு வந்துட்டு வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு விட்டுறலாம். நிறைய பேர் வந்து முடி உடையாமல் இருக்கிறதுக்கு வந்து கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுவீங்க. அந்த கண்டிஷ்னரை வந்துட்டு ஹே வேர்க்காலில் வந்துட்டு படாமல் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறதே வந்துட்டு ரொம்ப டேஞ்சர் தான். நீங்கள் வந்து இயற்கையான கண்டிஷ்னர் யூஸ் பண்ணலாம். செம்பருத்தி பூ அதோட இலை அதை ரெண்டையும் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி வலுவலுன்னு வரும். அதை வந்துட்டு நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்துட்டு கண்டிஷ்னர் அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்குன்னு சொல்ல முடியாது. அதில் வந்து பாதிக்கு மேலே இருக்கும். அது வந்துட்டு நீங்கள் வேர்க்கால்லையும் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். முடிக்கெல்லாம் வந்து எந்த வித பாதிப்புமே கிடையாது. அடுத்தது வந்துட்டு வெந்தயம். அந்த வெந்தயத்தையும் வந்துட்டு நீங்கள் நைட்டே ஊற வச்சு காலையில் வந்து அரைச்சிங்கன்னா அதை வந்து கையில் நீங்கள் எடுக்கும்போது வந்துட்டு அதுலேருந்து வலுவழுப்பு தன்மை வரும். அதையும் வந்துட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா வந்துட்டு கண்டிஷ்னருக்கு ஈக்குவலாக இருக்கும். வேர்க்கால்லையும் வந்துட்டு அப்ளை பண்ணலாம். முடிக்கு வந்து எந்த விதமான பாதிப்புமே இருக்காது. முடி வந்துட்டு ரொம்பவே நல்லா வளரும். கீழ் கீழ் முடி வந்துட்டு வெடிக்காமல் இருக்கும். நிறைய பேர் வந்து வெடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் வந்துட்டு கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த ரெண்டு இதையும் வந்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிஷ்னரே வந்துட்டு தேவைப்படாது. முடிக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ரொம்பவே நல்லா வந்துட்டு முடி வந்து அடர்த்தியாக கருகருன்னு வளரும். அதுக்கப்புறம் வந்து கடுகெண்ணெய். கடுகெண்ணெய் வந்து பொதுவாக வந்துட்டு ஹீட்டு வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். இதை வந்துட்டு சூட்டு உடம்புக்காரங்களும் போடலாம், குளிர்ச்சியாக இருக்கிறவங்களும் வந்துட்டு தாராளமாக போடலாம். சூட்டு உடம்புக்காரங்க வந்துட்டு என்ன பண்ணணும்னா தலையில் வந்து போட்டு போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வச்சுருக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வைக்கவே கூடாது. ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் போய் வெது வெதுப்பான தண்ணியில் வந்துட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். அப்படி நீங்கள் குளிச்சுட்டு வந்து பார்க்கும்போது உடனே வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும். முடி வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக ஸ்மூத்தாக சில்கியாக இருக்கும். ரொம்ப முடி வந்து தொடும் போதே வந்துட்டு ஆசையாக இருக்கும். அவ்வளோ வலுவலுன்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து கடுகு எண்ணெயில் வந்துட்டு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்பு குளிர்ச்சியாக இருக் குளிர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு தாராளமாக வந்துட்டு நீங்கள் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு அதை நீங்கள் தலையில் வச்சுருந்து வெது வெதுப்பான தண்ணியில் வந்துட்டு குளிச்சிடலாம். பொதுவாக வந்துட்டு நல்லா கொதிக்க கொதிக்கலாம் வந்துட்டு தலைக்கு வந்து சுடுதண்ணி ஊற்றவே கூடாது. அந்த மாதிரி நீங்கள் சுடுதண்ணி வந்துட்டு நல்லா கொதிக்க ஊற்றுனீங்கன்னா வந்துட்டு முடி வந்துட்டு உதிரும் ரொம்பவே. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து எண்ணெய் தலைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது இந்த மாதிரி அந்த கடுகெண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் குளிக்கும்போது வந்து கை பொறுக்கிற அளவு சூடு வெது வெதுப்பான தண்ணியில் தான் வந்துட்டு குளிக்கணும். ஏன் அப்படின்னா வந்துட்டு பச்சை தண்ணியில் குளிக்கும்போது வந்துட்டு தலையில் வந்து நீர் கோர்த்துக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப தலைவலி வந்துடும். அதனால் வந்துட்டு வெது வெதுப்பான சூட்டில் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது குளிக்கணும். இப்போ நீங்கள் நைட்டே எண்ணெய் தேய்ச்சிட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து குளிக்கும்போது பச்சை தண்ணியில் குளிக்கலாம், அது வந்து எதுவும் பண்ணாது. இப்போ இன்ஸ்டண்ட்டாக வந்துட்டு நீங்கள் எண்ணெய் போட்டு இப்போ வந்து குளிக்கிறீங்க அப்படிங்கும்போது வந்துட்டு வெது வெதுப்பான தண்ணியில் தான் வந்துட்டு குளிக்கணும். இல்லைன்னா வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு தலைவலியெல்லாம் வரும். அதனால தான் வந்துட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வந்துட்டு குளிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலை அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இன் இன்னொன்று இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்துட்டு என்னென்னா, நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் நல்லெண்ணெயில் வந்துட்டு முதியார் கூந்தல் ஒரு கைப்பிடி, வெந்தயம் ஒரு கைப்பிடி, செம்பருத்தி பூ ஒரு கைப்பிடி, செம்பருத்தி இலை ஒரு கைப்பிடி, கருஞ்சீரகம் வந்துட்டு ஒரு கைப்பிடி, கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி, வேப்பந்தழை வந்துட்டு ஒரு கைப்பிடி, ஈஸ்வர மூலிகை அப்படின்னு குரு மருந்துன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கைப்பிடி. இது எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு லிட்டர் நல்லெண்ணெயில் போட்டு நூற்றி எட்டு நாள் வெயிலில் வந்து காலையிலேருந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் அப்படியே விட்டுறலாம். அந்த மாதிரி வச்சு நூற்றி எட்டு நாள் வந்துட்டு வெயிலாகட்டும் மழையாகட்டும் கீழே ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வந்து ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி மேலே வந்துட்டு அதை மூடுறதுக்கு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் மூடி வச்சிட்டிங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அதாவது நம்ம வெளியிருந்து பார்த்தா உள்ளே என்ன இருக்குன்னு தெரியணும். அந்த மாதிரி வந்து பாத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து போட்டு வச்சு நூற்றி எட்டு நாள் வெயில் மழை எல்லாத்துலேயும் வந்து அப்படியே விட்டு அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து ஐம்பது மில்லி எண்ணெயை வந்துட்டு ஒரு லிட்டர் நல்லெண்ணெயில் வந்துட்டு திருப்பி வந்து நீங்கள் கலக்கி அதை வந்து நல்லா குலுக்கி அதை வந்துட்டு நீங்கள் வந்து ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரையும் நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா முடி வந்துட்டு அடர்த்தியாக கரு கருன்னு வளரும். இருட்டு மாதிரி அந்த அளவுக்கு கருப்பாக இருக்கும் முடி. இதை வந்துட்டு நீங்கள் வீட்டிலேயே வந்துட்டு பண்ணி யூஸ் பண்ணலாம். எந்த எந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலும் கண்டிப்பாக ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்துட்டு ரிசல்ட் தெரியும். ஒரு வாரம் பத்து நாள்லாம் ரிசல்ட்டு தெரியவே தெரியாது.